ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வெஜ்ஜு ஃபிஷ் குழம்பு. அதான் கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா அந்த வெஜ்ஜு ஃபிஷ்ஷு ஃபில்லட்டாகவே கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்னது தான், டெக்ஸ்டர்டு வெஜிடபிள் ப்ரோட்டீன். இந்த மாதிரி ஃபில்லட்டாகவே விற்கிறாங்க அவங்க. நான் அப்படியே ஸ்லைஸ் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு 9 ஸ்லைஸ் யூஸ் பண்ணிக்கிறோம். அதர் இன்க்ரீடியன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 25-30 சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறோங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா இஞ்சி பூண்டு இடித்தது, இஞ்சி பூண்டு இடித்து யூஸ் பண்ணுறோம். அதுக்கு நான் பார்த்தீங்கன்னா பூண்டு ஒரு 20-25 பல்லு போட்டிருக்கேன். அதில் கொஞ்சம் பாதி மாதிரி இஞ்சி, ரெண்டு துண்டாக நறுக்கி நல்லா இடித்து வச்சுருக்கோங்க. வெஜ்ஜு கேரளா ஸ்டைல் மீன் குழம்புக்கு மசாலா கலவை பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சில்லி பவுடர், 4 டீஸ்பூன் தனியா, 2 ஸ்பூன் மிளகாத்தூள், அதன் பிறகு 4 ஸ்பூன் தனியா போட்டிருக்கோம். காரம் இன்னும் கொஞ்சம் தேவைப்பட்டால் இன்னொரு ஸ்பூன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள். இது நான் கொஞ்சம் கலர் நல்லா ரெட்டிஷாக கலர் இருந்தால் நல்லா இருக்குன்றதுக்காக ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன், ஃப்ளேவருக்காகவும் கலருக்காகவும். அப்புறம் பார்த்தீங்கன்னா மஞ்சத்தூள் ஒரு சின்ன டெமிட்டாசி. இந்த கலவையில் கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை அப்படியே பேஸ்ட்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு இது ஒரு பால் மாதிரி பிசைஞ்சு வச்சுருக்கோம். இந்த மசாலா பேஸ்ட் தான் நம்ம வந்து இந்த வெஜ்ஜு மீன் குழம்பு கேரளா ஸ்டைலுக்கு யூஸ் பண்ண போகிறோம். இதை தவிர பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி, அந்த புளியும் கரைச்சி வச்சுங்க, அதுவும் அந்த குழம்புக்கு தேவை. பாருங்கள், ஒரு ஷாலோ பேன் எடுத்துக்கிட்டோம். அதில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கடுகு போட போகிறோம். இந்த வெஜ்ஜு ஃபிஷ் கறி, அந்த வெஜ்ஜு ஃபிஷ் குழம்பு Kerala style out and out நம்ம வந்து கோகோனட் ஆயில் தான் செய்ய போகிறோம். ஃபஸ்ட்டு கடுகு போட்டுக்கிறேன். பாருங்க, கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. அடுத்து 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம், அடுத்து நம்ம உரிச்ச சின்ன வெங்காயம் சேர்க்குறோம். அடுத்து 4 பச்சை மிளகா, 4 பச்சை மிளகா சேர்த்துக்கிறோம். குறுக்க பொளந்து சேர்த்துருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி குறுக்கில் வெட்டி சேர்த்துருக்கேன். இந்த ஸ்டேஜில் இன்னும் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இடித்த இஞ்சி பூண்டு விழுது. இந்த இஞ்சி பூண்டு விழுது வதங்கிட்டு இருக்கும்போதே கல்லுப்பு சேர்த்துங்க தேவைக்கேற்ப. இந்த தேங்காய் எண்ணெயில் சமைக்கிறதே வந்து ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருக்குதுங்க. நல்ல வாசனை வருது. அதாவது கேரளாவோட எல்லா டெலிகசியுமே அந்த தலசேரி பிரியாணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கூட தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் போல இருக்குது. நம்ம ஃபஸ்ட்டு இதுலேருந்து ஆரம்பிக்கிறோம். வெஜ்ஜு ஃபிஷ் கறி கேரளா ஸ்டைல்லேருந்து ஆரம்பிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா செய்வோம். நம்ம இந்த குழம்புக்காக ஸ்பெஷலாக ரெடி பண்ண மசாலா பேஸ்ட் இப்போ சேர்த்துக்கிறோம். அதாவது மிளகாய்த்தூள், தனியா, காஷ்மீரி மிர்ச்சி, அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து ஒரு நல்ல இது பாலா செஞ்சுருக்கோம். இப்போ இதை சேர்த்துக்கிறோம். அந்த மசாலா பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிட்டோம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை கப்பு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டுட்டு புளி நம்ம சொன்ன மாதிரி ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துக்கங்க. எடுத்து அதை ஒரு ஏனத்தில் போட்டு நல்லா கரைச்சிங்க. பெரும்பாலும் இந்த கேரளா ஃபிஷ் கறிக்கு வந்து அவங்க ஒரு புளி யூஸ் பண்ணுவாங்க. அது பேர் குடம்புளின்னு பேர். இந்த குடம்புளிங்கிறது மலபார் புளின்னு சொல்லுவோம். அந்த புளி நம்மகிட்ட நான் இப்போ இந்த வாட்டி யூஸ் பண்ணல, நம்ம ரெகுலர் புளி யூஸ் பண்ணுறோம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஒரு இன்க்ரீடியன்ட் ஏதாவது சொன்னோம்னா அது நீங்களும் வந்து வர வைக்கிறதோ இல்லை செய்கிறதோ கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் சிம்பிளாக பண்ணிடலான்றதுக்காக நம்ம புளியே எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவு எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி அடுத்து இதில் ஆட் பண்ண போகிறோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி விட்டுட்டோம். அது சும்மா ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே விட்டுறோம். விட்டுட்டு இப்போ கொஞ்சம் அந்த புளி ஜலத்தை ஆட் பண்ணுறோம். இந்த புளியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்ன அளவு தான், நெல்லிக்காய் அளவு வச்சுங்க. அதை ஊற வச்சு நல்லா கரைச்சி அந்த தண்ணியை இப்போ ஆட் பண்ணிக்கிறோம்.
அது ஒரு 5 நிமிஷம் மூடி வைக்கலாம் லோ ஃப்ளேமில். 5 மினிட்ஸ். ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட 10 நிமிஷம் நான் வந்து அப்படியே லோ ஃப்ளேம்லேயே அப்படியே க்ளோஸ் பண்ணி வச்சிட்டேன். இப்போ ஓப்பன் பண்ணுறேன். ஓரளவு தண்ணி எண்ணெய் எல்லாம் மேலேந்து வந்துருக்கு பாருங்கள் மேலே. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், தேங்காய் பாலுங்க. தேங்காய் பால் நீங்களாக வீட்டில் எடுத்தாலும் சரி, இல்லை கடையில் வாங்கினாலும் சரி, ஒரு சின்ன கப்பளவு, இந்த கப்பளவு நான் ஃபுல்லாக சேர்க்குறேங்க. அதில் கவனிச்சிங்கன்னா இந்த கேரளா குவிசின் எல்லாமே முக்கியமான இன்க்ரீடியன்ட்னு பார்த்தீங்கன்னா 2, ஒன்று கோகோனட் ஆயில், இன்னொன்று தேங்காய் பால். இது இல்லாமல் வரவே வராது. இப்போ எப்படி நம்ம செட்டிநாடு சமையல் வந்து நல்லெண்ணெய் அந்த மாதிரி விஷயங்கள் இல்லாமல் இருக்காதோ அது போல் இது அரோமாவே தனியாக இருக்குதுங்க. தேங்காய் பால் சேர்த்தாச்சு. தேங்காய் பால் சேர்த்து இப்போ நான் மறுபடியும் ஒரு 5 மினிட்ஸ் மூடி வைக்க போகிறேன். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த வெஜ்ஜு ஃபிஷ்ஷை சேர்க்க போகிறோம். இதில் நீங்கள் மீன் குழம்பே சமைச்சாலும் இந்த மெத்தடே ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 5 மினிட்ஸு லோ ஃப்ளேமில் பாருங்க. கரெக்டாக ஒரு 7 நிமிஷம் ஆகிப்போச்சு. அருமையாக கொதிச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம், நம்ம இந்த வெஜ்ஜு ஃபிஷ் ஃபில்லட் இருக்குல்ல, அதை ஆட் பண்ணுறோங்க. வெஜ்ஜு ஃபிஷ் ஃபில்லட்ஸ். நீங்கள் நான் வெஜிடேரியன் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் மத்தி மீனையோ இல்லை வஞ்சர மீனோ நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் அந்த ஃபிஷ் ஃபில்லட் ஆட் பண்ண பிறகு உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ பேருக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்கலாம். நான் தண்ணி எனக்கு ஒரு டம்ளர் சேர்த்துக்கிறேன். நீங்களும் உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அவ்வளோ சேர்த்துங்க. சேர்த்துட்டு கொஞ்சம் சால்ட் மட்டும் பார்த்துருங்க, உப்பு தேவையான்னு பார்த்துங்க. இந்த ஸ்டேஜில் ஒரு 10 நிமிஷங்க லோ ஃப்ளேமில் இதை மூடி வைக்கிறோம். மூடி வச்சு எடுத்துட்டா குழம்பு ரெடி ஆயிருங்க. பாருங்கள், பூரா 12 நிமிஷம் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் நம்ம கொஞ்சம் அந்த குழம்பை கொதிக்க விட்டோம். 12 நிமிஷத்தில் பாருங்கள், அருமையாக எண்ணெய் விட்டுருக்கு, சூப்பராக. இந்த மீன் குழம்பு பொறுத்த மட்டும் இதை வந்து இப்போ சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 ஹவர்ஸ் இந்த மீன் குழம்பு பொறுத்த மட்டும், இந்த கேரளா ஃபிஷ் கறியை பொறுத்த மட்டும் இப்போ வந்து கேஸை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 2 to 3 hours அந்த மீன் குழம்பு அப்படியே விட்டுருவோம். 3 மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட யூஸ் பண்ணுங்கள். இன்னொரு அடிஷ்னல் இன்ஃபர்மேஷன் என்னென்னா, இந்த மீன் குழம்பு இன்னையை விட நாளைக்கு இன்னும் பிரமாதமாக இருக்கும்.
இதை ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இதான் ஃபைனல் அவுட்புட் மீன் குழம்பு. இது நான் ஆக்சுவலி ஸ்பீக்கிங் அன்றைக்கி நம்ம பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி ரெண்டாவது நாள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. ஆக்சுவலாக ஒரிஜினல் மீன் குழம்பு தான் சொல்லுவாங்க, அடுத்த நாள் ரொம்ப நல்லா இருக்கும்ன்ட்டு. இது உண்மையிலே நம்ம இந்த வெஜ்ஜு ஃபிஷ் ஃபில்லட்டு அவ்வளோ நல்லா உள்ளே இறங்கி அவ்வளோ டேஸ்ட் கொடுக்குது. அது ஒரு மேஜிக் மாதிரி இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வெஜ்ஜு மீன் குழம்பு கேரளா ஸ்டைல்.